இனிய இன்று நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். சாதாரணமாக ஒரு சளி உண்டாகுது, ஒரு வாரம் வரைக்கும் வந்து சளி இருக்குது. ஆனால் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த சளி வந்து மார்பு பகுதியில் வந்து கட்டிட்டு ரொம்ப நாளைக்கு வந்து தொந்தரவு கொடுக்கறது. ஸோ சில சமயங்களில் மூச்சுத்திணறல் மாதிரியான பிரச்சனைகள் உண்டாகிறது. சாப்பிட்டு முடித்த கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு நெஞ்சில் வந்து சளி உண்டாகுது, இதனால் வந்து எனக்கு மூச்சுத்திணறல் உண்டாகுது. ஸோ ரொம்ப நாளாக நெஞ்சில் வந்து அந்த சளி இருக்குது, கட்டிப்பட்ட சளி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய சளியை வந்து எப்படி சரி செய்கிறது, அதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். யூஸ்வலாக நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி ஆரோக்கியமாக இருந்தது அப்படின்னா சளி மாதிரியான தொந்தரவுகளோ இல்லை காய்ச்சலோ வரும் பொழுது அது ஒரு வாரத்திலே நமக்கு முழுவதுமாக சரியாயிடும். நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி வந்து பலகீனமாக இருந்துச்சு அப்படின்னா அது தொடர்ந்து நமக்கு மார்பு பகுதியில் வந்து சளியை வந்து உண்டாக்கும். ஸோ அந்த நுரையீரலில் வந்து உண்டாகக்கூடிய அந்த சளி மார்பில் கட்டிட்டு நமக்கு அடிக்கடி வந்து இருமும் பொழுது அந்த சளி வெளியே வர்றது. ஸோ திடீர்னு வந்து கஃபம் வந்து அடைக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு மாதம் வரைக்கும் இந்த பிரச்சனை வந்து தொல்லை கொடுக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதற்கு நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி வந்து பலகீனமாக இருக்கிறதா ஒரு முக்கியமான காரணம். ஏன்னா நம்ம கோவிடுக்கு முன்னாடி இந்த நோய் எதிர்ப்பு சக்தி அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நம்ம அதிகமாக பேசல. பட் ஆனால் இப்போ எல்லாமே நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி ஆரோக்கியமாக இருந்தால் தான் புதுசு புதுசாக வரக்கூடிய வைரஸ்கள்கிட்ட இருந்தும் பாக்டீரியா கிட்ட இருந்தும் நம்மளை வந்து பாதுகாக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம வந்து உணர்ந்திருக்கோம். ஸோ நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கொள்ளக்கூடிய உணவு முறைகளையும் வாழ்வியல் முறைகளையும் ஃபாலோ பண்ண வேண்டியது அவசியம். ஸோ மார்பில் உண்டாகக்கூடிய அதிகப்படியான சளி இதை வந்து சரி செய்யறதுக்கு நம்ம கண்டங்கத்திரியை வந்து பயன்படுத்தலாம். ஸோ இந்த கண்டங்கத்திரி அப்படிங்கிறது வந்து நம்ம மார்பில் உண்டாகக்கூடிய அந்த கோழையை அறுத்து வெளியேற்றும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி ஆடாதோடையும் வந்து நம்ம வந்து பயன்படுத்தலாம். ஸோ இதற்கு நம்ம ஒரு கஷாயம் வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். இந்த கண்டங்கத்திரி கஷாயம் வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னா, கண்டங்கத்திரியோட அந்த சமூலம் அதனுடைய எல்லா பகுதிகளையுமே வந்து நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு அதை வந்து பொடி பண்ணி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்துக்கலாம். இது கூட வந்து சுக்கு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, ஜீரகம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, கொத்தமல்லியோட விதைகள் அதாவது தனியா வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எடுத்துக்கணும். ஸோ இது கூட கிட்டத்தட்ட ஒரு 500 ml அளவுக்கு தண்ணீர் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு அதை வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு காய்ச்சி வடிகட்டி வந்து தேன் கலந்து வந்து எடுத்துக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு வேளை எடுத்துக்கிட்டால் போதும், நம்ம மார்பு பகுதியில் உண்டாகக்கூடிய அதிகப்படியான சளியை வந்து இது வெளியேற்றிடும். ஸோ இந்த மாதிரி சமயங்களில் நீங்கள் நல்ல சத்தான ஆகாரங்கள் வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா உங்களுடைய இந்த நீங்கள் யூஸ்வலாக அந்த சளியை வெளியேற்றுறதுக்காக நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய எல்லா மருந்துகளுமே உடம்புல இருக்கக்கூடிய ஹீட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ நல்ல சத்தான ஆரோக்கியமான உணவுகள் வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த உடல் வந்து அதிகப்படியான சூடு வந்து ஆகாது. தேவைப்பட்டால் கொஞ்சம் வந்து பசு வெண்ணெய் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது உடம்பு ஹீட் ஆகாது. ஸோ இன்னொரு ஒரு மெத்தட் என்ன அப்படின்னா, கண்டங்கத்திரி, அது கூட வந்து தூதுவளை, ஆடாதொடை, இது மூணையும் வந்து ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்து பொடி பண்ணிட்டு, ஸோ இந்த சூர்ணத்தை வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தேன் கலந்து உணவுக்கு அப்புறமா வந்து நம்ம எடுத்துக்கலாம். யூஸ்வலாக முள் இருக்கக்கூடிய எல்லா செடியுமே வந்து ஓரளவுக்கு கஃபத்தை கண்டிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் தூதுவளையிலையும் வந்து முள் இருக்கும், அதே மாதிரி கண்டங்கத்திரிலையுமே வந்து முள் இருக்கும். ஸோ இது வந்து உங்களுக்கு உடம்புல உண்டாகக்கூடிய அதிகப்படியான கோழையை வந்து வெளியேற்றும். ஸோ கண்டங்கத்திரி, தூதுவளை, ஆடாதொடை இது மூணையும் ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்துட்டு அதை நல்லா நீங்கள் பொடி பண்ணி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தேன் கலந்து எடுத்துக்கும் போது நாட்பட்ட சளி வந்து வெளிப்படும். அதே மாதிரி ஆடாதோடை குடிநீரும் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஆடாதோடை அது கூட வந்து அதிமதுரம், சுக்கு இதை வந்து நீங்கள் சேர்த்து நல்லா 4 டம்ளர் தண்ணி விட்டு ஒரு டம்ளராக காய்ச்சி வடிகட்டி வந்து குடிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு நாளைக்கு 2 வேளை வந்து உணவுக்கு அப்புறமா எடுத்துக்கும் பொழுது நாட்பட்ட சளியும் வந்து வெளிப்படும். இன்னொன்று ஆடாதோடை மணப்பாகு. இந்த ஆடாதோடை மணப்பாகு வந்து நம்ம வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஒரு 10 இலைகளை வந்து ஆடாதோட இலைகளை வந்து எடுத்துகிட்டு வந்து அதை நீங்கள் ஒரு 500 ml தண்ணீர் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு ஒரு 200 ml வந்து அதை காய்ச்சி கஷாயமாக்கி வடிகட்டிக்கணும். கூடவே வந்து கருப்பட்டி சேர்த்து மணப்பாகு மாதிரி வந்து நம்ம செஞ்சுக்கலாம். அந்த நீர்த்துவம் எல்லாமே நல்லா குறைஞ்சு அது ஒரு சிரப் பேஸுக்கு வரும் பொழுது அந்த மணப்பாகு வந்து நம்ம எடுத்து ரெகுலராக எடுத்துக்கும் பொழுது நாட்பட்ட சளி வந்து சரியாகும். அதே மாதிரி அதிகப்படியான ப்ளீடிங் இருக்கிறது, தொண்டை பகுதியில் வந்து எப்போவுமே ஒரு வறட்சி தன்மை இருக்கிறது, அதிகமாக பேசக்கூடிய நபர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொண்டையில் வந்து ஒரு வறட்சி தன்மை இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களும் இந்த ஆடாதோடையோட மணப்பாகு வந்து எடுத்துக்கலாம். அந்த ஆடாதோடை பற்றி சொல்லும் பொழுது ஆடாதோடையின் பேரே அரைவுடன் உரைக்கை கீழ் பாடாத நாவும் பாடும் பரிந்துமே தோடம் போகும் சொல்லுவாங்க. அதாவது நம்மளுடைய தொண்டை பகுதியை வந்து நல்லா பாடக்கூடிய அளவுக்கு ஹெல்த்தியாக வச்சுக்கிறது இந்த ஆடாதோடை. ஸோ இந்த ஆடாதோடை மணப்பாகு வந்து குழந்தைகளுக்கும் வந்து நம்ம கொடுக்கலாம். ஸோ குழந்தைகளுக்கு ஒரு 5 வயது இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து நம்ம ஒரு 2 ml அளவுக்கு அரை டம்ளர் தண்ணீரோட வெது வெதுப்பான வெந்நீரோட வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி கொடுக்கும் பொழுது உள்ளே இருக்கக்கூடிய அதிகப்படியான சளியும் வந்து வெளியேற்றும், நாட்பட்ட இருமலையும் வந்து இது சரி செய்யும். ஸோ நாட்பட்ட சளி இருக்குது, இதற்கு வந்து தொடர்ந்து ஒரு மாதம் வரைக்கும் எனக்கு வந்து இந்த பிரச்சனைகளால் நான் வந்து பாதிக்கப்படுறேன், சிலருக்கு மூச்சுத்திணறல் கூட வந்து உண்டாகுது, வீசிங் மாதிரியான பிரச்சனைகளை வந்து உருவாக்குது அப்படின்னா நான் சொன்ன கண்டங்கத்திரி கஷாயம் வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி கண்டங்கத்திரி, தூதுவளை, ஆடாதோடை சேர்ந்த பொடி வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஆடாதோடை மணப்பாக எடுத்துக்கலாம், ஆடாதோடை கஷாயம் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது நமக்கு இந்த நாட்பட்ட சளி வந்து நல்லா குறைய ஆரம்பிக்கும். கூடவே உணவு முறைகளில் வந்து நெல்லிக்காய் வந்து எடுத்துக்கிறது, கரிசாலை வந்து எடுத்துக்கிறது, மஞ்சள் சேர்ந்த பால், மஞ்சள் மிளகு சேர்ந்த பால் மாதிரி எடுத்துக்கிறது, இதெல்லாம் வந்து நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியும் வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கும். கூடவே சூரிய வெளிச்சம் உடம்புல படுற மாதிரி ஒரு நடைப்பயிற்சி, ஏன்னா அந்த வைட்டமின் டி அப்படிங்கிறது நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை ஆரோக்கியமாக வச்சுக்கொள்ளக்கூடியது. ஸோ நல்ல ஒரு சூரிய வெளிச்சம் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு நடைப்பயிற்சி மேற்கொள்றதும் உங்களுடைய இந்த அதிகப்படியான சளியிலேருந்து விடுபடுறதுக்கு ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ இன்னைக்கு நாட்பட்ட மார்பு சளியை வந்து சரி செய்யக்கூடிய கண்டங்கத்திரி சூர்ணம், கஷாயம் இதெல்லாமே வந்து நம்ம பார்த்தோம். ஸோ இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். ஏன்னா நிறைய நம்ம இதற்காக எடுத்துக்கொள்ளக்கூடிய மருந்துகள், அதனால் உண்டாகக்கூடிய பக்க விளைவுகள் இதெல்லாம் வராமல் தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம மூலிகைகள் சேர்ந்த மருந்துகளை பயன்படுத்துறது நல்லது. ஸோ இதெல்லாம் நம்ம பயன்படுத்தி இந்த சளியிலேருந்து முழுமையாக வந்து விடுபடலாம். ஸோ இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.